நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க ஈவேரா தாசர்கள்.
ஆமாம்.
இது என்ன சரியான அணுகுமுறையா வீட்டுக்கு செல்வதெல்லாம் சொல்லுங்க.
அணுகு அணுகுமுறை போராட்டம் சம்பந்தமாக வேற என்ன கேட்குறீங்க?
ஆமா, போராட்டம் தொடர்பாக இல்ல அவங்க இது அதாவது அவர் நிகழ்ச்சிக்கு வருவது மற்ற பொது இடங்களுக்கு வரும்போது முற்றுகையிடுவது என்பது வேற, அவர் இல்லத்திற்கே சென்று முற்றுகையிடுவது சரியான மக்களாட்சி முறையா என்னன்னு கே.
இல்லை, பொதுவாகவே வந்து எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் முற்றுகையிடணும்னா எல்லாரோட அரசியல்வாதி வீட்லேயும் தான் முற்றுகையிடணும்.
ஆ
ஏற்கனவே பொது நிகழ்ச்சிகளில் வரும்போது மற்ற இதில் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது தனிப்பட்ட முறையில் வீட்டை முற்றுகையிடுவது தவறானது தான்.
ம் அப்ப அரசு இதற்கு இசைவு கொடுத்திருக்குதே.
இல்லை, இசைவு கொடுத்தாங்களா இல்லையாங்கிறது முழுமையாக செய்தி நமக்கு தெரியாது.
இல்ல அந்த இடத்துக்கு செல்லும் அளவிற்கு இல்ல போராட்ட மற்ற இயக்கங்கள் அந்த இடத்துல போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, வழக்கு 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 பதிவு செய்திருக்காங்க.
இது தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவங்க இவர்களுக்கு மட்டும் எப்படி அந்த துணிச்சல் வருது?
ஏதோ தடை தடையை மீறி போகிறாங்க. இன்னொன்று, இந்த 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 செய்தியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லக்கூடியதில் வந்து என்ன நடக்குதுங்கிறத முழுமையாக வந்து அரசு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
ம் ஆ பார்த்துக்கிட்டு தான் இருக்குமா?
அதான் நீங்கள் சொல்ல மாதிரி நடவடிக்கைகள் வந்து இப்போ என்ன காரணத்தினால இப்போ சீமான் பேசிய அவதூறு பேச்சுகளுக்கும் நடவடிக்கை எடுப்பார்கள்.
இல்ல அவதூறா இல்ல அது பேசுனதா?
இல்லை, பேசிய செய்திகள் தான்.
அவதூறுங்கிறது அவதூறுங்கிறது இவங்களா இட்டு கட்டி பேசுறது.
அதாவது இல்லை, அவர் என்ன பேசினாருங்கிறத அது அவதூறு வழக்கு பதிவு.
இது
நான் சொல்றது என்னன்னா அவதூறு பிரிவின் கீழே தான் பதிவு செய்ய முடியும்னு சொல்றேன்.
அதான் உங்களுக்கு இல்ல, நீங்க ஒரு வழக்குரைஞர், உங்களுக்கு தெரியும். அவர் பேசுனத ஒரு ஆள் பேசுறத பேசுவது எப்படி அவதூறா வரும்?
ம் இல்லை, அது அதாவது பேசிய செய்தியை இவர் வந்து அதை வந்து திரித்து கூறும்போது அவதூறு ஆகும்.
ம் அதை திரித்து எப்படி நீங்க சொல்றீங்க திரித்து கூறினார்னு?
அது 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 வந்து நீதிமன்றத்தில் வழக்கு
ம் விட்டு விட்டு கேக்குது தலை, விட்டு விட்டு கேக்குது.
விடுதலை இருந்துருவாங்க. இப்போ இப்போ சரியா கேக்குதா?
ஆ சொல்லுங்க.
அதனால அவதூறு வழக்குங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வழக்குகள் அந்த நேரத்தில் பதிவு செய்யறதோடு சரி, வழக்குகள் பெரும்பாலும் தள்ளுபடி செய்யப்படும், இல்லைன்னா விடுதலை செய்யப்படும்.
ஆ
சரிங்களா?
ஆ ஆ
இதுதான் நடைமுறை.
ஆ
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட சீமான் வீடு முற்றுகைங்கிறது அந்த நீங்கள் சொல்லக்கூடிய பெரியார் அந்த அமை அமைப்பு சார்ந்தவர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ
அது குறித்து பல்வேறு புகார்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சரி, இப்ப இந்த ஈவேராவை ஈவேரா பேசுனதை பேசுனாங்கன்னு சொல்லி பொங்கி இன்று முற்றுகையிட்ட இந்த இயக்கங்கள்லாம் வேங்கை வயலுக்கு எந்த வகையில போராட்டம் நடத்தினாங்க?
ம் வேங்கை வயலுக்கு
ஆ பரந்தூருக்கு எந்த வகையில இந்த அளவுக்கு வீரியமா போராட்டம்? முதல்வர் இல்லத்தை முற்றுகையிட்டாங்களா? பரந்தூர் விமான நிலையத்தை ஆதரிக்கிற மு க ஸ்டாலின் இல்லத்தை முற்றுகையிடுவாங்களா?
அதுதான் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் தனிப்பட்ட அவர்களுக்கும் ஒரு செயல் திட்டங்கள் இருக்கிறது.
ஆ
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வேங்கை வயல்ங்கிறது நீங்க சொல்லும்போது ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அடக்கப்பட்ட அடக்குமுறையில் அது சம்பந்தப்பட்ட எதிர்ப்பு உணர்வை காட்டுவதற்கு மற்ற கட்சிகள் போகலங்கிறது வருத்தமான செய்தி தான்.
ஆ ஆ நே நேற்று அது ஒரு முந்தா நாள் வந்து இந்த கல் இறக்குற போராட்டத்துக்கு சீமான் மட்டும்தான் போய் ஆதரவு கொடுத்துட்டு வந்தார்.
ஆமா, அவர் வந்து மேடையிலேயே கல் அருந்தி அது சம்பந்தப்பட்ட காணொலிகள்லாம் கூட பார்த்தேன்.
அது அது மாதிரி அது மாதிரி தமிழரின் உயர்வு சார்ந்த சிந்தனைக்கு இவங்கெல்லாம் வருவதில்லையே ஏன்?
நான் என்ன சொல்றேனே, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அமைப்புக்கும் அவர்கள் செயல் திட்டங்கள் இருக்கிறது.
ம் ம்
அந்த திட்டங்களின் அடிப்படையில் தான் செயல்படுவாங்க. இதுல வந்து நீங்க ஆமா ஆமா அதுதான் நம்ம சொல்ல மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
செயல் திட்டங்கள் வந்து மக்களுக்கானதா இருக்கணுமா, அவங்களுக்காக அவங்களுக்கானதா இருக்கணுமா, தலைவர்களுக்கானதா இருக்கணுமா?
யா யார் எந்த காரணத்துக்காக போராட்டம் பண்றாங்க, யாருக்கு எந்த காரணத்துக்காக ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ம்
இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த செய்திகளை பொறுத்தவரை அது என்னுடைய தனிப்பட்ட கருத்துனா, ஒருத்தருடைய வீட்டை முற்றுகையிடுவது தவறானது.
ம்
அது குறித்து அரசு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரி, இல்ல ஈவேரா இதெல்லாம் பேசுனது உண்மையா பொய்யா?
இல்லை, நான் ஏற்கனவே நம்மளுடைய கா ஒரு நேர்காணலில் கூட உங்கள்கிட்ட தெளிவாகவே நான் சொல்லியிருக்கேன்.
அது பதிவாக்கப்படலை, அதனால தான் இப்போ நீங்க சொல்லணும்.
ஆமாம், பெரியார் ஈவேரா
காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னாரு.
அல்ல பெரியார் ஈவேரா பேசியது குறித்து பல்வேறு செய்திகள் வந்து நம்ம என்னன்னா முழுமையாக வந்து தெரிந்தவர்கள் தான் அதை சொல்லணும், சரிங்களா?
ஆ ம் இல்ல இல்ல உங்களுக்கு இல்ல, இது வந்து இயல்பா நமக்கான ஒரு கருத்து உருவாக்கம் தான்.
நான் சொல்லக்கூடிய செய்தி
காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, அதை சொன்னதை அப்படியே சொன்னாரு.
இல்லை, ஈவேரா சொன்னது காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார்னா அது என்ன காரணத்தால் சொல்லப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஆ ஆ ஆ இல்ல அவருக்கு மட்டும்தான் பார்க்கணுமா, இல்ல எல்லாத்துக்குமே அப்படி பார்க்கணுமா?
எல்லாருக்குமே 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 பார்க்கணும். நான் என்ன சொல்றேன்னா, ஓ
அப்ப இந்த சங்கராச்சாரி வந்து தமிழ நீச பாஷைன்னு சொன்னாரு.
ஆமாம், அது அதாவது இப்போ அந்த ஒப்பீட்டளவில் நீங்கள் பார்க்கும்போது யார் சொன்னாலும் த தவறு அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்போது பெரியார் ஈவேரா சொல்லியிருந்தாலும் தவறு தான்.
ம் அப்ப நீங்க தவறுன்னு தானே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எதுக்காக சொன்னாருன்னு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பதில் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம நேரடியாக இப்போ பெரியார் ஈவேரா கூறியது தவறான்னு சொல்லிட்டீங்கன்னா தவறுன்னு நான் சொல்லிடுவேன்.
ஆ ஆ
ஆனால் அது சம்ம அது சம்மந்தப்பட்ட விவாதமாக போனால் நம்ம எல்லாத்தையும் சொல்லி ஆகணும்.
ஆ இல்ல தல, இது சொல்லுங்க. இல்ல சங்கராச்சாரி பேசும்போது ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம், ஈவேரா பேசும்போது ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம்.
ம்
இது ரெட்ட நிலைப்பாடு எப்படி சரியா வரும்?
இது சரி, இப்போ நான் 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 தோழருக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
பெரியார் ஈவேரா அதே காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு.
ஆ
இப்போ இப்போ என்ன பண்ணலாம்? பெரியார் பெரியார் ஈவேரா இருக்காரா?
ஆ
அவர் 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 குறித்து நம்ம ஏதாவது இப்போது அவர் மேலே கண்டன தீர்மானங்கள் ஏதாவது நிறைவேற்ற முடியுமா?
ஆ ஏன் ஏன் முடியாது?
இல்லை, நான் நான் கேட்கறது என்னன்னா, ஓ
இல்ல நாட்டில் உள்ள அத்தனை சிலைகளை அப்புறப்படுத்தினா?
அதாவது சிலையை அப்புறப்படுத்துறது தனி. நான் என்ன சொல்றேன், மொழி குறித்து அவருடைய விமர்சனங்களுக்கு நம்ம எந்த அடிப்படையில் பதில் சொல்றோம், அதற்கான கண்டனத்தை யாருக்கிட்ட தெரிவிக்கிறது?
ஆ ஆ
பெரியார் ஈவேரா பேசிய கருத்துக்களும் இப்போ மறைந்த தலைவர்
ஈவேராவை யார் யார் யா ஈவேராவை யார் யார் தூக்கி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்.
இல்லை அது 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 என்ன காரணத்தினால பண்றோம் அப்படிங்கிறத இப்போ அவருடைய இப்போ சீமான் பேசிய கருத்துக்கள்ல வந்து நமக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறத விட்டுட்டு கருத்து
இல்ல நீங்க அவரு பேசுனதை கூட விடுங்க. இப்ப காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதை நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
நான் ஏற்று நான் ஏற்றுக்க முடியாது. யாரா இருந்தாலும் என்னுடைய தாய்மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாங்கன்னா ஏற்றுக்க முடியாது.
அப்ப அவர் சொல்லி இருக்கிறாரு.
அதுதான் என்னை பொறுத்தவரை பெரியார் சொல்லியிருந்தால் அது தவறு.
சொல்லி இருந்தா இல்ல தல, சொல்லி இருக்காருங்கிறேன்.
என்ன சொல்றேன், அது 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 முழுமையான நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க கேட்கக்கூடிய நேரடி கேள்விக்கு பெரியார் ஈவேரா தாய் நம்முடைய தாய்மொழியான தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லியிருக்கிறார் என்றால் அது தவறு, கண்டி கண்டனத்திற்குரியது.
அருமையானது. ஆமா, ஆய்வுக்கு அது உட்படுத்தப்பட்ட முடியாது. நான் வந்து இப்ப சும்மா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேனே. இப்ப ஈவேரா ஈவேரா வந்து கிழட்டு பையன் நான் சொல்லும் போது அவங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ம் யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்.
அப்ப நான் அதுக்கு காரணம் சொல்லிடுறேன். கிழட்டு பையங்கிறது முதியவரை குறிக்கும், வயதானவரை குறிக்கும் நான் சொல்றேன்.
ம் ம்
அவங்க ஏத்துக்குவாங்களா எதிர்ப்பாங்களா?
அது அதுதான் நான் சொல்றேனே, நம்முடைய இனம், மொழி, நம்முடைய தமிழ் நிலம் உரித்தல்ல பிரச்சனைகளுக்கெல்லாம் வரும்போது நம்ம ஆய்வு படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத என்னுடைய கருத்து.
ம், அதான் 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 சொல்றேன். இல்ல இதற்கு நம்ம இல்ல அவங்க நீங்க அதை ஏற்றுக்கொண்டீங்க, அவங்க அதை இன்னும் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கு தான் நான் எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ம்
கிழட்டு பையன்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வருமா வராதா?
அது நான் நான் இல்லை, இப்போ அதே ஒரு
அதற்கு நான் இல்ல அதற்கு நான் காரணம் சொல்றேன். முதியவரை தான் குறிக்கும். கிழட்டு பையன் நான் சொன்னது முதியவரை குறிக்கும்னு சொன்னா அவங்க ஏற்பாங்களா?
யார் யாருமே வந்து உங்களுக்கு எந்த நபருமே விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது.
ம், இல்ல தல, அதான் சொல்றது, அதை சொல்ற வகை இருக்கு தல.
எல்லாரும் விமர்சனத்துக்குரியவர்கள்.
நீங்க ஆதி காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றதுக்கு ஈடா நீங்க தமிழை உயர்வா சொல்லணும்னா ஆதி மொழின்னு சொல்லியிருக்கலாம், இது தொன்மையான மொழின்னு சொல்லியிருக்கலாம், இயற்கையான மொழின்னு சொல்லியிருக்கலாம், மூத்த மொழின்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமா. ம் நீ நீ இல்லை நீ நீங்க நீங்க நீ நீங்க ஏற்கனவே சொன்னது போல
காட்டு மிராண்டி மொழின்னு சொல்றதுக்கான கரணியம் என்ன? ம்,
எந்த நோக்கத்திற்கு சொல்லி இருந்தாலும் ஆய்வுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, கண்டனத்திற்குரியது, அவ்வளவுதான்.
செருப் செருப்பால தான் அடிக்கணும் முதல்ல.
அடுத்த அடுத்த கேள்வி.
ஆ, அதான் இது நான் அடுத்து இந்திய விடுதலைக்கு அவர் எதிராக நின்னாரு.
இது நீண்ட காலமா நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான்.
ஆமா,
அது அன்றைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசை ஆதரித்து அவர் பேசியிருக்கிறார்.
இல்ல அது தவறு, தவறா சரியா?
இல்ல, அது அதாவது இந்திய சுதந்திரம் என்பதை அவருடைய அந்த கட்சியில் இருந்த அண்ணாவே அதை எதிர்த்திருக்கிறார். அது தவறு தான்.
அப்ப தவறு. அப்ப ஒரு தேச தேச துரோகி தானே அது, தேச துரோகம் தானே அது.
அதாவது நேரடியாக நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்லிடுறேன். அதாவது தேச துரோகம் அப்படிங்கிறத அரசு தான் முடிவு பண்ணணும். அதற்கு பிறகு பெரியார் ஆற்றிய அந்த செயல்பாட்டுகளுக்கு நம்ம உள்ள வரணும், சரிங்களா?
இல்ல தல, தேச இது தேச துரோகமா இல்லையா? ஒரு நாட்டு விடுதலைக்கு எதிராக செயல்படுறது தேச துரோகத்துல வருமா எப்படின்னு சொல்லுங்க.
இல்ல, இதையும் கூட கருத்துரிமையின் அடிப்படையில் தான் நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா இப்ப ஒரு ஒரு நாட்டுடைய சுதந்திரத்துக்கு எதிராக அவர் பேசினார் ஒழிய,
தல, நீங்க முத நீங்க முதல்ல தமிழ காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னது தவறுன்னு ஏத்துக்கொண்டீங்க.
ஆமா, இல்ல அப்ப நான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய செய்தி இப்ப வந்து
இப்ப நீங்க இதைய இதை மட்டும் இதற்கும் நீங்க உள் பொருள் தேடுறீங்களே.
இல்ல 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 நான் நான் சொல்றேன், நான் புரிதலுக்காக சொல்ல.
ம் ம்
இப்ப ஒரு நாட்டினுடைய சுதந்திரம் அடையும் போது பெரியார் சொன்னதுனால மட்டும் அந்த நாட்டுடைய சுதந்திரத்தை கொடுக்காம அவங்க போயிடுறதில்ல.
சொன்னாரா இல்லையா?
அவ அவ சொன்னார்.
எதிரா இந்திய விடுதலைக்கு எதிரா நின்னாரா இல்லையா?
நான் தான் சொல்லிட்டேன், இந்திய விடுதலைக்கு எதிரான அவருடைய கருத்து நான் ஏற்கனவே சென்ற காணொலியிலே சொல்லியிருக்கேன், தவறானதுன்ட்டேனே.
தவறான. அப்ப அப்ப அதை நீங்க அது மாதிரியே சொல்லுங்க. அப்புறம் அதுக்கு திருப்பி அவர் எதற்காக நின்னாரு எதற்காக நின்னாருங்கிற அந்த காரணத்தை நீங்க கொண்டு வராதீங்கிறேன்.
நான் ஏங்க நான் ஒன்று ஒன்னே ஒன்று சொல்கிறேன். நான் வந்து இல்லை இப்போ இல்லை ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லக்கூடியது, dravidar கழகத்தினர் போலவோ dravida munnetra kazhagaத்தினர் போலவோ நேரடியாக பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
ம் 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 அதான் அது இல்லை, நீங்க அதுக்கு வெளிப்படை அதை கண்டனத்துக்குரியது, எதிர்ப்பு தெரிவிச்சிடலாம்.
அதே இல்லை அதே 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 இல்லை அதே நேரத்தில் நம்ம இல்லை இல்லை உங்கள் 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 இல்லை உங்ககிட்ட ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன்.
நீங்க அதற்கு ஒரு காரணத்தை சொல்ல வேண்டியது இல்லைங்கிறேன். ம்
யார் குறித்தும் நம்ம பேசும்போது நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமாகவும் கண்ணியமாகவும் இருக்கணும்னு நினைக்கிற ஆள் உங்களுக்கே தெரியும்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
யார் யாரை பற்றி பேசும்போதும் அவங்களுடைய அந்த அந்த பணிகள் குறித்தும் அந்த பொது வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த சூழல் குறித்தும் நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இதை இதை நம்ம இதை நம்ம தவறாலாம் சொல்லலை. அவர் நின்னாரு, இது தேச துரோகத்துல வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
நான் நான் இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேனே.
ம்
இப்போ நம்ம நம்முடைய கருத்து மாறுபாட்டு இருக்கிற நபர்கள் மீது கூட நம்ம வந்து நாம் வந்து ரொம்ப கவனமாகவும் அவர்கள் மரியாதை குறித்து பேசும் தான் பழக்கம், சரிங்களா?
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பெரியாருன்னு சொல்ல வரல, நான் யார் நம்முடைய கருத்துக்களில் எதிர்கருத்துக்கள் கொண்டிருந்தாலும் அவர்கள் கண்டனம் தெரிவிப்பது என்பது வேறு, அவர்களை வந்து நம்ம மரியாதைக்குறிவாக பேசி அதை பிரச்சனைக்குரியது சர்ச்சைக்குரியது ஆக்குவது தவறு.
ம் இது நம்ம இது இல்லை, நம்ம ஒற்றை கேள்விதான். இந்திய விடுதலைக்கு எதிராக யார் நின்னாலும் அது துரோகம் தானே, குற்றம் தானே.
உங்க உங்களுடைய கேள்வி உங்களுடைய கேள்விப்படி இந்திய இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்து அந்த சுதந்திரத்துக்கு எதிராக அவர் பேசியது தவறு, அவ்வளவுதான், நேரடி.
அருமை அருமை, அருமையான பதில்.
ஆமாம்.
இது இப்போ வந்து அவர் வந்து பெண்கள் குறித்து பேசினார்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது.
ம்
பெண்கள் வந்து கருப்பையை எடுத்துருன்னு சொன்னாரா இல்லையா?
இந்த நீ நீங்கள் சொல்லக்கூடிய அதான் நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியார் குறித்த நீண்ட பதிவுகள், நீண்ட விமர்சனங்கள் அதிகமாக இருக்கு.
ம் ம் ஆ
ஒவ்வொன்றுக்கும் பதில்கள் சொல்லணும்னா நான் என்ன சொல்கிறேன், அது குறித்து அந்த காலகட்டத்தில் பேசினார் அவர். அவர் பேசின கருத்துக்களே அவர் மாறுபாட்டோட பேசியிருக்காரு.
அப்ப ஒரு குழப்பவாதின்னு தானே சொல்லணும், ஏன் தந்தை பெரியாருங்கிறோம்?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அது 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 அதை குழப்பவாதிங்கிறத விட நான் எப்படி சொல்கிறேன், இப்போ நீங்களும் நானும் இருக்கணுங்களே, ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கருத்து வச்சிருந்துருக்கும், அதன் பிறகு சரியோ தவறோ நம்ம ஏதோ ஒரு சூழலில் அந்த கருத்து மாறுபாடுகள் வரும்.
ம் ஆ ம் ம்
அந்த கருத்து மாறுபாட்டை வந்து நீங்கள் இப்போ சொல்லிட்டாங்கிறதுனால ஏற்கனவே சொன்ன கருத்துக்களுக்கு எதிராக போயிட்டோன்னு அர்த்தம் கிடையாது.
ஆனா அது அவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்றீங்க. அப்ப சீமான் வந்து ஈவேரா மேடையில பேசும்போது தூக்கி பிடிச்சாருன்னு அதை தொங்கிட்டு இருக்காங்களே.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ இப்போ சீ சீமான் குறித்து மற்றவர்கள் பேசுவதுக்கும் நான் என்ன சொல்றேன், நம்ம பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் உண்மை. ஆ ஆ
சீமான் குறித்து நமக்கு கருத்து வேறுபாடுகள், அதாவது தனிப்பட்ட முறையில் சீமான் மீது நமக்கு வந்து பற்று இருக்கிறதா எதிர்ப்பு இருக்கிறதாங்கிறது வேற.
ம் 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 ம்
ஆனால் சீமான் பேசக்கூடிய செய்திகளுக்காகவே சீமானை எதிர்ப்பது என்பது தவறுங்கிறத நான் சொல்றேன்.
ஆ அருமை. இப்ப வந்து இந்த தமிழ் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக தமிழகத்தில் போராடுற ஒரு கட்சி சொல்லுங்க எதுன்னு.
இன்றைக்கு தேதியில் யார் மறுத்தாலும் இல்லை என்றாலும் நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையா இருக்கு.
அருமையானது, அருமையானது. எப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படின்னா, அதாவது அடிப்படை என்பது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இப்போ கர்நாடகாவில் போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், வாட்டாள் நாகராஜன் ஒருத்தர் இருக்கிறார்.
ம் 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 ம்
அவர் வந்து அரசியலில் பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சாரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த கன்னட மக்களுக்கான உரிமைகளை பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்.
ஆ ஆ ஆனா அவர் தெலுங்கர், அதான் உண்மை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாராஷ்டிராவில் பால் தாக்கரே எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா
ம் ஆ ஆ
நம்முடைய அந்த அங்கே இருக்கக்கூடிய மராட்டிய மக்களுக்கு ஏதேனும் உரிமைகள் பாதிக்கப்படும் போது கிளர்ந்து எழக்கூடியவராக இருந்தார்.
ஆ ஆ ஆமா.
அந்த அடிப்படையில் பால் தாக்கரேவை வந்து மராட்டிய மக்கள் முன்னிலைப்படுத்துவார்கள்.
ம் ம்
இங்கும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஐயா ராமதாஸுடைய செயல்பாடுகள் அப்படி இருந்துச்சு.
ஆ அப்படியே மாறிட்டாரு.
ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய நபராக டாக்டர் ராமதாஸ் ராமதாஸ் இருந்தார்.
ஆமா ஆமா, அவர் அப்படியே போட்டு அமுக்கி ஓரம் கட்டிட்டாங்க.
அதன் பிறகு இன்றைக்கு நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் சீமானோடு கருத்தியல் ரீதியாக பல இடங்கள்ல நான்லாம் முரண்பட்டால் கூட அவரோடு நான் ஒன்றுபட்டு நிற்கின்ற ஒரு இடம் என்றால் இது தமிழர்கள், தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் நிலம் என்று சொல்லக்கூடிய அனைத்திலும் முதன்மையாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தான்.
ம் ஆ
இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
சரி, இந்த க- கல்லுக்கு வந்து அவர் தடை நீக்க சொல்லி போராட்டம் நடத்தினாரு.
ஆமாம்,
அது என்ன சரியா தவறா?
இந்த போராட்டங்கிறது அண்ணன் சீமான் மட்டுமில்ல, ஒட்டுமொத்தமாக இப்போ நேற்று கூட நான் வேற ஒரு நேர்காணல் நான் கலந்துக்கும் போது சொல்லியிருக்கேன்.
ம்
இது வந்து அந்த கல் இறக்கும் போராட்டங்கள் நீண்ட கல்லை வந்து உணவுப் பொருள் என்ற அடிப்படையில் பார்க்கின்றதோ அதை உங்களுக்கு அதற்கு இடப்பட்டிருக்க தடையை நீக்க வேண்டும் என்பது நம்முடைய விவசாய சங்க தோழர்கள்லாம் கூட சொன்னாங்க.
ம் ஆ சரி.
அந்த அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் நீண்ட காலமாக இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அவருடைய செயல்பாடை நான் பார்க்கறது என்னன்னா, அந்த விவசாய சங்கத்தின் அழைப்பின் பேரில் அவர் போயிருக்காரு, அதற்கான ஆதரவை வந்து முழுமையாக கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் வேற யார் கொடுத்துருக்காங்க? பெரிய பெரிய அரசியல் கட்சிகளுக்கு வேற யார் கொடுத்துருக்காங்க?
இல்லை உங்களுக்கு இல்லை அது நேரடியாக போகலைங்கிறத நேற்று நான் நேர்காணலில் கூட அவங்க சொன்னதை நான் கேள்விப்பட்டேன்.
ம்
இன்னொன்று, இது ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஆதரிக்கக்கூடிய விஷயம்.
ம் ம்
நம்ம அரசியல் சார்ந்து இல்லாமல் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அரசியல் சார்பற்ற அனைவரும் ஆதரிக்க வேண்டிய செய்தியாக.
சரி, கல்லுக்கு தடை விதிக்க காரணம் என்ன?
அதாவது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ங்கிற ஒரு நிறுவனம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
அந்த நிறுவனத்திற்கு வந்து அரசனுடைய அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளும் செய்யப்படுகிறது.
அது அது இப்ப வந்தது.
அந்த மது
டாஸ்மாக்குங்கிறது சாராயத்தை அரசுடைமையாக்குனது அண்மையில வந்தது.
ஆமாம் ஆமாம் இருபது ஆண்டுகளாக இருக்கு.
ஆனா கல்லுக்கான தடை வந்து நீண்ட காலமா இருக்கு.
நம்ம கல் கல்லுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கல்லில் வந்து போதை மாத்திரைகளை கலந்துறாங்க போகிறாங்க வராங்கிற செய்தியெல்லாம் இருந்தது.
ம்
அந்த அடிப்படையில் தான் கல்லுக்கான தடை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், கல் மற்ற கல்லை விட மிக மோசமான தரம் குறைந்த மது வகைகள்லாம் ஆதரிக்கும் போது கல் விற்பனையை தடை செய்யக்கூடாதுங்கிறத என்னுடைய கோரிக்கை.
அப்ப இவங்க ஏன் அதை மறுக்கிறாங்க? சாராயத்துக்கு கடையை போட்டு கல்லுக்கு ஏன் தடை போட்டிருக்கு திராவிட மாடல்?
அதான் அது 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 அரசியல் தான் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க முடியுது இல்லை.
அப்ப அத அதற்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழரும் ஒன்று கூடணும் தானே?
அதாவது ஒன்று கூடணும் தான். நேற்று நான் ஒரு செய்தியை வந்து அந்த விவசாய சங்கத்திலிடம் முறையிட்டேன். என்னன்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம இப்போ நீண்ட காலமாக இது சம்பந்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம கல் இறக்கக்கூடிய இயக்கத்தின் சார்பாக அந்த மக்கள் பொதுவாகவே நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கல்லை வந்து உணவுப் பொருள் என்ற அடிப்படையில் பயன்படுத்த வேண்டும் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா?
ம் ம் ம்
இந்த அடிப்படையில் இதற்கான ஒரு கவன ஈர்ப்பாக கூட இந்த எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லாமல் அவர்கள் சார்ந்தே பல வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று கூட நான் கோரிக்கை வைக்கிறேன்.
ம் அருமை. அதான் வந்து கல்லு வந்து தமிழ், இவங்க திட்டம் என்னன்னு சொல்றாங்கன்னா தமிழ் தேசியவாதிகள், கல்லு வந்து தமிழரோட பொருளாதாரத்தை உயர்த்துறது,
ம் ம்
சாராயம் வந்து திராவிடர்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறது. அதனால அவங்க பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில தமிழரின் பொருளாதாரத்தை உயர்த்துற கல்லுக்கு தடை போட்டிருக்காங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அடி அடி அடிப்படை உண்மைகள் என்ன, அது சம்பந்தப்பட்ட வந்து ஆய்வுக்குரியதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் பிறகு பார்க்க வேண்டியதுதான்.
ம்
ஆனால் மேல்மட்டமாக நாம் பார்க்கும்போது நம்மளுடைய கல் விற்பனைக்கான தடையை அரசு உடனடியாக நீக்க வேண்டும். கல்லை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய வகையில் அதற்கான வழிவகைகள் செய்ய வேண்டும்.
இதுக்கு இதுக்கே அண்ணன் திருமாவளவனா மற்றவங்களாம் ஏன் களத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க?
இல்லை இல்லை ஏற்கனவே அவங்களும் ஆதரவு தெரிவிச்சோம், அவங்களும் வெகு வெகுஜன வந்து களத்துக்கு வரணுங்கிறதான் நம்முடைய கோரிக்கை.
இல்ல, நேற்று நடந்த முற்றுகை மாதிரி முதல்வர் இல்லத்தை முற்றுகை இல்லாம கல்லுக்கான தடையை நீக்குன்னு சொல்லி.
நான் நான் பொதுவாக என்ன சொல்றேன்னா, இந்த இந்த இப்போ சீமான் அண்ணன் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியை கூட சொல்றேன், எல்லாரும் கலந்து கூடிய வகையில் வரணுங்கிறப்ப அவர் அந்த விவசாய சங்கத்துல மற்றவங்கெல்லாம் கூட்டம் வரலங்கிற மாதிரி சொன்னார்.
ம் ம்
நான் இந்த இந்த இடத்துல அரசியல் சாராமல் எல்லோருமே கலந்துக்கூடிய சூழல் வர வேண்டும். அரசியல் சார்பற்று அந்த நம்முடைய கல் தயாரிக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சகோதரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்.
அப்ப இது நாம் தமிழர் மட்டும்தான் ஆதரிக்குது, மத்தவங்கள ஏன் களத்துக்கு வந்தா என்ன வலிமையா இருக்கும்ல, ஏன் புறக்கணிக்கிறாங்க?
அவங்க இல்லை நேரத்தையே அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து அவருடைய ஆதரவை முழுமையாக அதே மாதிரி மற்றவங்களும் செய்யணுங்கிறதான் நம்முடைய கோரிக்கை.
அவங்க ஏன் வர மறுக்கிறாங்க? ஏன்
இல்லை வர மறுக்கிறதுக்கு பல நீங்கள் சொல்ற மாதிரி அரசியல் தான் காரணம், வேற என்ன.
அப்ப அரசியலுக்காக அப்ப அவங்க தன்னலத்தோட செயல்படுறாங்க.
அதைத்தான் நான் என்ன சொல்றேன், எல்லாரும் அரசியல்வாதிகளும் உங்களுக்கு அந்தந்த சூழலுக்கு தகுந்தாப்புல மாறிடுறாங்க.
ம்
நம்ம கல் இறக்கக்கூடிய தொழிலாளர்களுமே அவங்களுடைய வந்து நம்ம கவன ஈர்ப்புக்காக இந்த முறை தேர்தலில் நில்லுங்கள்னே நான் சொன்னேன்.
ம் அதோட வந்து நேற்றைய போராட்டத்துல வந்து தமிழர்கள் அல்லாதவர்கள் தான் அதிகமா கலந்துக்கிட்டாங்கன்னு செய்தி வருது, குற்றச்சாட்டு.
எதுல எந்த போராட்டம்?
அது சீமான் வீடு முற்றுகை.
ஆமா, அது இயல்பானது தானே உங்களுக்கு. தமிழர்கள் நலனுக்காக பேசுறவர்கிட்ட தமிழர்களுக்கு எதிராக இப்போ நம்ம நேரடியாக இப்போ அண்ணன் சீமான் குறித்து ஏதாவது எதிர்ப்புணர்வோடு நம்ம கருத்தை பேசினா கூட, ஆமா, அவர் அண்ணனுடைய பணிகளை பாராட்டுவதற்கு நம்ம த எப்பவுமே தயங்கினது கிடையாது.
ம் ஆமா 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 அத அதை நீங்க உங்க கொள்கையில நீங்க உறுதியா இருக்கீங்க.
ஆமா, நாம நமக்கு வந்து அரசியல் ரீதியாக ஒரு இயல்
ஏன்னா த தமிழ த தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுங்கிறதுல நீங்களும் உறுதியா இருக்கீங்க, அண்ணனோட கொள்கையை தான் எல்லாரோடதும்.
ஆமா, அது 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 அதில் அதில் அவர் மாதிரியே உங்களை மாதிரியே நானும் உறுதியா இருக்கேன்.
அருமை அருமை அருமை. இப்ப அதாவது இவங்களோட செயல்பாடு தல இவங்களோட செயல்பாடு தமிழ்நாட்டை இலங்கை மாதிரி கொண்டு வர முயற்சி பண்றாங்களோ என்னமோங்கிற ஒரு ஐயம் எழுது.
தமிழ் தமிழ் நிலம். ஆமா, இலங்கை மாதிரினா வந்து இப்போ சிங்கள அங்கே இருக்கக்கூடிய சூழல் வேறு, இங்கே இருக்கக்கூடிய சூழல் வேறு.
ஒரே சூழல் தான் தல.
அல்ல, அதாவது நீங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா நம்ம தமிழர்களை சிறுபான்மையினராக மாற்றக்கூடிய சூழல் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க.
ம் ஆ இல்ல, சிறுபான்மை இல்ல, அடக்குமுறை.
அடக்குமுறை ஒட்டுமொத்தமாக நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
ம்
இந்த இடத்துல தான் வந்து சாதாரணமாக நம்ம ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா தான் தமிழர்களுக்கான ஆதரவு நிலையை எடுக்க வேண்டிய சூழலில் தள்ளப்படுகிறோம்னு சொல்லலாம்.
ஆ அதான் வந்து இப்ப எடுத்துக்காட்டு நான் சொல்லவா? இப்ப வந்து சிங்களனுக்கு வந்து பிரபாகரனை பிடிக்காது, பிரபாகரனை கடுமையா எதிர்த்து எல்லா வேலையும் செய்வாங்க.
ஆமா.
அதே போல இங்க திராவிடனுக்கு சீமானை பிடிக்கல.
ம். இல்லை, அவர் தமிழ் தேசியம் பேசுறதுனால ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு தமிழர் அல்லாதவர்கள் வெறுக்கப்படுகிறார், விமர்சிக்கப்படுகிறார் தானே உண்மை.
ஆ அதே மாதிரி அங்க வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தை சிங்களனுக்கு பிடிக்கல, இங்க வந்து நாம் தமிழர் கட்சியை திராவிடனுக்கு பிடிக்கல.
ம். நான் தான் ஒரே வரியில சொல்லிடுறேனே, ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய தமிழர் நலன் பேசக்கூடிய அனைத்து கட்சிகளும் சீமானை போல தமிழர்களுக்கான முழுமையாக பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு நான் சொல்றேன்.
ம் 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 ஆ அதான், அதாவது மற்ற இயக்கங்களுக்கு இல்லாத கடுமையான எதிர்ப்பு நாம் தமிழருக்கும் சீமானுக்கும் இருக்குன்னா அவங்களுக்கு தெரியுது தமிழனுக்கான தலைவர் யாரு, தமிழருக்கான கட்சி யாரு, தமிழருக்காக போராடுறவங்க யாருன்னு திராவிடர்களுக்கு தெரியுது, நமக்கு தெரியலன்னு மக்கள்கிட்ட ஒரு இது இருக்கு.
இல்லை இல்லை, இது இது நீங்க நான் சொல்லலைங்க, ஏ ஆர் ரகுமானே ஒரு நிகழ்ச்சியில நேரடியாகவே சொல்றாரு,
ம் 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 ம்
தமிழர் நலன் பேசக்கூடிய சீமானை போன்றவர்கள் இந்த தமிழ் நிலத்திற்கு குரல் கொடுக்க வேண்டியவர்கள் வர வேண்டும் தானே சொல்றாரு.
அருமை அருமை. இல்ல, சீமான் வந்து ஆயிரம் இத குற்றச்சாட்டு இருந்தாலும் அவரோட பெரிய கொள்கைகளை நம்ம ஆதரிச்சு வேண்டிய தேவை இருக்குதான்.
நான் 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 இப்ப நம்முடைய நிகழ்ச்சியில தான் சொல்ல முடியும். நான் தெளிவாகவே சொல்லிடுறேனே, அண்ணன் சீமான் மட்டுமல்ல அனைத்து அரசியல்வாதிகளுமே விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல.
ம் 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 ம்
அதே நேரத்தில் இந்த மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், நம்மளுடைய தமிழர் நிலம் யாருக்கு இது, தமிழர்களுக்கான உரிமைகள் என்ன, நாளை நாம் கடக்க வேண்டிய பாதை என்ன, உலகளாவிய தமிழர்களுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ஆ
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நீங்கள், நான், ஒட்டுமொத்த தமிழினம் அனைத்துமே நம்ம தமிழர்களுக்கான குரல் கொடுப்பதில் என்றைக்குமே நம்ம சுணக்கம் காட்டக்கூடாது.
ம்
அது எந்த சூழலிலும் நம்ம வந்து பின்வாங்க மாட்டோம் என்பது உண்மை.
ஆ இப்போ நேற்று வந்து வீட்டை முற்றுகையிட்டாங்க இல்லையா இந்த உணர்வாளர்கள்லாம், இந்த ராஜராஜ சோழனை இழிவுபடுத்தி பேசினப்பா ரஞ்சித் வீட்டை முற்றுகையிட்டாங்களா?
ஆமா. இல்லை, இது நான் இது வேற வேற கேள்விகளுக்கே நான் போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரே வரியில சொல்லிடுறேன்.
ம் ம்
இந்த சீமான் வீடு மட்டுமல்ல, எந்த ஒரு நபர் மீதும் எந்த ஒரு அரசியல்வாதி மீதும் வீட்டுக்கு போய் நீங்க முற்றுகையிடுறீங்கன்னாவே அந்த அரசியல் ரீதியாக அவர்களை வந்து அச்சப்படுத்துறதுக்கும் பயமுறுத்துறதுக்கும் முயற்சி பண்ற மாதிரியான
ம் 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 அடக்குமுறை தான்.
அடக்குமுறை. நான் சொல்ற விமர்சனங்கள் இருந்தால் உங்களுக்கு நேரடியாக அதற்கான கருத்துரைகள் நீதிமன்றங்களுக்கு போகலாம்,
ம் ஆமா, நீங்க காரணம் கேட்கலாம், காரணம் கேட்கலாம், நீங்க பொது இடத்துல வந்தா நீங்க பண்ணலாம்.
காரணங்கள் விவாதங்கள் பண்ணுங்க. அது வந்து என்னென்ன அடிப்படையில் நம்ம எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
ஆ ஆ
அதே நேரத்துல நம்முடைய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் வீட்டை முற்றுகையிடுவதுன்னா தவறான முன்னுதாரணம் ஆயிடுங்க தான் என்னுடைய கருத்து.
ம் அருமையானது. அது இன்றைக்கு வந்து தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் போராடுற ஒரே கட்சி நாம் தமிழர் என்பதை நீங்க வெளிப்படையா பேசியிருக்கிறீங்க. அதுக்கு வாழ்த்து, நன்றி, வணக்கம்.
இதை நான் நான் பலமுறையும் சொல்லியிருக்கிறேன். நான் இன்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம தமிழர்களுக்கான உரிமைகளை நாம் தமிழர் கட்சியை போல் நம்ம அனைவரும் பேச வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம்.
ஆ ஆ மற்றவர்கள் பேசவில்லை என்ற ஒரு குறைபாடு நமக்கு இருக்கு.
ஆமா இருக்கு.
நாம் தமிழர் அளவுக்கு சீமான் அளவுக்கு வேற எந்த கட்சிகளும் களத்துல இல்ல.
அதனால நான் இல்ல முதல் முத முதல்ல நான் என்ன சொல்றேன், நம்ம வந்து இதை வெளிப்படையா நாம் தமிழர் கட்சி போல நம்முடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டிய கட்டாயமாகுது.
ம் உண்மை. அதாவது நாம் தமிழர் கட்சி போல சீமான் போல தமிழ்நாட்டுக்காக வீரியமா போராடுற இயக்கங்கள் இல்ல.
ஆமா, எல்லாம் நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரே வரியில சொல்லிடுறேனே.
ம்
அவ அவர் மீது ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இன்றைக்கு தமிழர்களுக்கான அந்த பிரச்சனைகளில் தமிழர்கள் குறித்து ஏதேனும் யாராவது சொல்லிவிட்டால் அதற்கான எதிர்ப்பை தெரிவிப்பதிலும் தமிழர்களுக்கான பாதுகாப்பு அரணாகவும் இருப்பதில் அண்ணன் சீமான் முன்னணியில் இருக்கிறார்.
ம் ம் ம்
அதில் நூறு சதவீதம் உண்மை.
உண்மை. அதோட வந்து அப்ப ஈவேராவை அவர் பேசியது வந்து தெலுங்கர்களை ஓரணியில திரட்டி இருக்கு.
அதான் சொல்றேன், அவருடைய அதாவது அவர்
அதே போல தமிழர்களையும் ஓரணியில நம்ம திரட்டு திரட்டு திரட்டி கொண்டு இருக்கிறாங்க.
கருத்திய கரு கருத்தியல் ரீதியாக அவர் எடுத்திருக்கிற விமர்சனத்திற்கு அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியவர்கள் ஜனநாயக முறைப்படி தெரிவிக்கலாமே ஒழிய அவரை அச்சுறுத்தி பார்க்கக்கூடாது.
ஆமா ஆமா. ஆனா அவருக்கு எதிராக போராடுற எல்லாருமே தமிழர் அல்லாதவர்களா தான் இருக்கிறாங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது.
அதைத்தான் நான் சொல்றேனே, அவர் வந்து ஒரு பெரிய வந்து உங்களுக்கு விவாதத்தை ஏற்படுத்துறாரு.
ம் ஆ ஆ
தமிழரா தமிழர் அல்லாதாராங்கிற ஒரு விவாதத்தை ஏற்படுத்தும் போது அந்த களத்துல இப்போ நம்ம எந்த முனையில நிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ உண்மை. அது தமிழர்களுக்கு தான் தெரியணும்.
ஆமா, அது தமிழர் தமிழர்களுடைய அதனால விமர்சனங்களுக்கு ஒரு தலைவரை விமர்சனம் பண்ணதுனால மாத்திர முடியாது இல்லைங்களா?
ஆமா. ஆ ஆ
அந்த உணர்வை வந்து அதற்கு
இல்ல அந்த அந்த உண்மையை நீங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த இது வரணும்ல உங்களுக்கு.
அதுதான் நான் சொல்றேன்.
ம்
இந்த இந்த இடத்துல நீங்க ஒரு வாரியம் ஆரம்பத்துல சொன்னீங்களே, ஆய்வுக்கு உட்படுத்தாமல் ஆதரவு யாரு, ஆதரவு நிலை யாருக்கு, எதிர்ப்பு நிலை யாருக்குங்கிறத நம்ம நடுநிலைன்னு ஒண்ணு எடுக்க முடியாது.
ம் ஆமா உண்மை.
ஆதரவு என்றால் ஆதரவு, எதிர்ப்பு என்றால் எதிர்ப்பு, அவ்வளவுதான்.
அப்ப ஆமா அப்படித்தான் பண்ணணும். சரி, சிறப்பு.
நன்றி நன்றி.
நேர நேரத்தை எங்களுக்காக செலவழித்தமைக்கு நன்றி, வணக்கம்.